ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ நேரம் எங்கள் பையனை காணான்னு சொல்லி தேடிட்டு இருக்கேன். அவன் என்ன பண்ணிகிட்ருக்கிறான்னு மட்டும் வந்து பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, அமுக்கமாக உட்காந்து வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறத பாருங்களேன். நான் இவ்வளோ நேரம் காணான்னு தேடிட்டு இருக்கேன். பொறுப்பாக மூலையில் உட்காந்துட்டான் பார்த்தீங்களா. அவங்க மூலையில் உட்காந்து வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கான்னா இன்னும் ரெண்டு பேரை காணோம். என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்ப்போம் இருங்க. இங்கே பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா?
ஆ
இருட்டே கட்ட போகுது. இப்போ போய் பில்லு பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னடா பண்ணிட்டு இருக்க
ஆ
யசாந்து? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ
பேச காட்டல. இப்போ பாருங்க, இப்போ வந்து ஒரு வாரமாக பூ பறிக்கவே இல்லை, எல்லாம் வீணாக போகுது.
ஆ ஆ
பார்த்தீங்களா? இந்த பூ பறிக்க கூட டைம் இல்லைங்க.
ரைட்டு.
ஒரு புள்ள புள்ள வேலை செய்யுது பாருங்க.
நான் ஏதோ இது வச்சுக்கிட்டு சும்மா பழம் போட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு எடுத்துக்கூடாத.
அவன் ஃபேஸ் காட்ட மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஃபேஸை காட்டி தானே ஆகணும்.
ஆ
திரும்பி
போய் கடையில் போய் குடிச்சிட்டு வரலாம்.
ஆமா, இந்நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம் ஓட்ட சுற்றி பில்லு கச கசன்னு கிடக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கு ஏன் பகல்லாம் இருந்துட்டு ஏன் இப்போ நைட்ல வந்து பில்லு பிடிங்கிட்டு இருக்கீங்க?
பகலில் நித்திரையில் இருந்தேன். பகலில் நித்திரையில் இருந்தேன், தூங்கிட்டு இருந்தேன்.
அப்படின்னா தூங்கிட்டு இருந்தீங்களா?
வண்டிக்கு போயிட்டேன், வண்டிக்கு போயிட்டு வந்தேன்.
சரி, அமைதியா இருங்க. வண்டிக்கு போனேன் வந்தேன் அப்படின்னுட்டு. பார்த்தீங்களா, எங்கள் செடியில் கனகாமர செடியிலையும் பூ பூத்துருக்கு, அதுவும் பறிக்கிறதில்ல. அடுத்தது டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் பூ பூக்கும், அதையாவது ஒழுங்காக பறிப்புமான்னு தெரில.
ஜனவரி மாதத்துல
ஜனவரி மாதத்தில், இது டிசம்பர் ஜனவரி 2 மாதத்துலேயும் பூக்கும். டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி 3 மாதம். பொறுப்புள்ள புருஷர்.
பொறுப்புள்ள புறத்தார்
இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடு வந்து அந்த பழைய வீடு இல்லை, வீடு கட்டி இப்போ தான் கொஞ்ச நாள் தான் ஆகுது.
பழைய
அந்த லாஸ்ட்லேருந்து இதெல்லாம் ஏன் கருப்பாக இருக்குன்னா இதுக்கெல்லாம் வந்து பெயிண்டிங் பண்ணணும். சரி, பொறுமையாக பண்ணிக்குவோம். அந்த லாஸ்ட்லேருந்து பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. சின்ன வீடு தான், ரொம்ப பெரிய வீடு இல்லை. காம்பவுண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. சரி போதும் வாங்க.
அவ்வளோதான்.
இந்த லூசு பாருங்க, இந்த நேரத்தில் எங்கே போய் பிள்ளை பிடுங்கிட்டு இருக்குன்ட்டு. எதுக்கு அந்த பக்கம் போட்டீங்க?
அதெல்லாம் ஒன்று தான் போ.
இங்கே பாருங்க,
ம்.
பிள்ளை எடுத்துருங்க.